எல்லோருக்கும் இனிய வணக்கம். திருவிளையாடல் ஒரு அற்புதமான படம். என்ன அருமையான ஒரு படம்னா அதை பார்த்து அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அந்த காலத்தில் திருவிளையாடல் புராணம்னுட்டு பரஞ்சோதி முனிவர் எழுதியிருக்கிறார். ஏபி நாகராஜன் வந்து அந்த திருவிளையாடல் புராணத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நிகழ்ச்சிகளை எடுத்து அந்த புராணத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். புராணத்தை சேர்க்கணுங்கிறத விட அந்த புராணத்தில் இருக்கக்கூடிய தத்துவங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதை பிரதானமாக வைத்து அவர் எடுத்த படங்கள் தான் இந்த கந்தன் கருணை, திருவருட்செல்வர், திருவிளையாடல், திருமால் பெருமை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய புராண படங்கள். அந்த புராண படங்கள் பார்த்தீங்கன்னா கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் ஒரு மாதிரியாக எடுப்பார், ஏபி நாகராஜன் ஒரு மாதிரியாக எடுப்பார். இந்த ஏபி நாகராஜன் இதில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டுன்னு கூட வச்சுக்கலாம். அதுவும் எல்லா படங்களையும் சிவாஜி கணேசனை வைத்து அவர் எடுத்து மிகப்பெரிய வெற்றி பெற்றார். எல்லாமே வண்ணப்படங்கள். திருமால் பெருமையாக இருக்கட்டும், திருவருட்செல்வராக இருக்கட்டும், கந்தன் கருணையாக இருக்கட்டும், இந்த படம் திருவிளையாடலாக இருக்கட்டும். இதுக்கு முதல்ல இந்த திருவிளையாடல் தான் சரஸ்வதி சபதம். இப்படி இந்த திருவிளையாடல் என்கிறது வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அவருக்கு அமைந்தது. சிவாஜி கணேசன் உயிரை கொடுத்து அதில் நடிச்சிருப்பார். அதில் சின்ன சின்ன லீலைகள் திருவிளையாடல் புராணத்திலே இருக்கக்கூடிய புராண நிகழ்ச்சிகளுக்கு அவர் ரொம்ப அருமையான ஒரு திரைக்கதை அமைத்திருப்பார். அதற்கென்றே அவரை ஒரு பாராட்டலாம். அந்த திரைக்கதையை காட்சிகளாக பிரித்து அதுக்கு வந்து அற்புதமான வளமையான வசனங்களை வைத்திருப்பார். நம்ம திருவிளையாடல் புராணத்தை நம்ம சாதாரணமாக படித்தோம்னா அந்த திருவிளையாடல் படத்தில் இருக்கக்கூடிய காட்சியினுடைய அமைப்பு வந்து அதில் மாறுபட்டு இருக்கும். காரணம், இதுக்கு கற்பனை வேணும். நிறைய கற்பனைகளை சேர்த்து வாழ்விலையும் அதிலே தொடர்பு படுத்தி அதில் ஏதாவது ஒரு சமூகத்துக்கு செய்தியை கொடுக்க வேண்டும் என்பதை ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக பண்ணியிருப்பார் ஏபி நாகராஜன். அதில் விறகு விற்றருளிய ஒரு படலம் என்னட்டு இருக்குது. அதாவது சோமசுந்தர கடவுள் சிவபெருமான் அந்த பாணபத்திரர் என்னுடைய தன்னுடைய பக்தர், தன்னுடைய கோயிலில் பாட்டு பாடக்கூடிய ஒரு பக்தரை காப்பாற்றுவதற்காக விறகு வெட்டியின் வடிவத்திலே வந்து அவரை அந்த பாணபத்திரரை காப்பாற்றுவார். அந்த விறகு வெட்டியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அந்த விறகு வெட்டியை வந்து அறிமுகப்படுத்துகின்ற அந்த காட்சியை அவர் ரொம்ப அற்புதமாக அமைத்திருப்பார். அந்த விறகு வெட்டி அப்படியே எடுத்துக்கிட்டு வருவார். எடுத்துக்கிட்டு வந்தவொடனே ஒருத்தவன் விறகுக்கு விலை கேட்பான். இவர் ஏதோ ஒரு விலையை சொல்லுவார். உடனே அவன் இந்த விறகுக்கு மட்டும்தான் விலை சொல்கிறியா, இல்லை உனக்கும் சேர்த்து விலை சொல்கிறியான்னுட்டு தான் என்ன வாங்கிறதுக்கு உங்கள் தாத்தாவாலேயே முடியாதுன்னுட்டு அவர் கிண்டலாக சொல்லிவிட்டு அடுத்த பக்கம் நகருவார். இப்படி ஐயோ விறகு விற்கலையேன்னுட்டு அவர் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது, ஏன்பா நீ நல்லா பேசுகிற, உனக்கு எத்தனை குழந்தைங்க, இதெல்லாம் விசாரிச்சுக்கிட்டு இவர் சிவபெருமான் என்பதை மறைமுகமாக அந்த டயலாக்ல வச்சுட்டு, அப்போ ஒரு பொண்ணு சொல்லுவாள், இந்த மாதிரி ஒரு பாட்டு பாடு, எல்லா விறகும் விற்றுடும் என்ன உடனே அந்த விறகு கட்டை எடுத்து கீழே போட்டுட்டு அந்த விறகு வெட்டியையும் மனிதர்களையும் இணைத்து ஒரு பல்லவியாக்கி கண்ணதாசன் பாடியிருப்பார் பாருங்க, என்ன அற்புதமான பாட்டு. அதுக்கு இசையமைச்ச கே.வி. மகாதேவன், சிவாஜி கணேசனுடைய அனாயசமான நடிப்பு, TM சவுந்தரராஜனுடைய அமர்க்களமான ஒரு குரல், எல்லாம் சேர்ந்து அப்படியே தக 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 என்று அந்த பாடலை ஜொலிக்க வைக்கும். அந்த பாடலில் மரத்தையும் மனுஷனையும் இணைச்சி சொல்கிறார். டேய், இந்த மரம் இருக்குது இல்லையா, அந்த மரம் எவ்வளவு செய்யுது தெரியுமா? காய் கொடுக்குது, கனி கொடுக்குது, இலை கொடுக்குது, வேர் கொடுக்குது, பட்டையை கொடுக்குது. ஏன் மரமை தூக்கி எரிச்சிட்டா கூட அந்த கரியாவது மிஞ்சிடுது. டேய், உன்னை கொண்டு போய் எரிச்சோம்னா அது எரிக்கிறதுக்கு மரம் வேணுமே தவிர மரம் எரிக்கிறதுக்கு நீ பயன்பட மாட்டானா, உன்னை எரிக்கிறதுக்கு பயன்படும். ஆனால் அந்த மரம் கரியாவது மிச்சத்தை கொடுக்கும், நீ என்னத்தை கொடுக்க போற? ஆகையினால திருவள்ளுவர் சொன்னார் இல்லையா, அறம்போரும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட் பண்பில்லாதவர்ன்னுட்டு. அந்த மாதிரி பண்பில்லாத மனிதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது என்பதை சொல்லுகின்ற ஒரு செய்தி அந்த இடத்துல இது திருவிளையாடல் புராண பாடல்களில் வராது. ஆனால் கண்ணதாசன் எழுதுவார் பாருங்க, பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேர்த்தா விறகுக்காகுமா? 4 மனுஷனை கட்டு கட்டி வித்தா இவனாவது வாங்கிப்பானா? ஒரு மன்னன் இருந்தானா, ஒரு ஆட்டுத்தலை வச்சானா, ஒரு புலித்தலை வச்சாலாம், ஒரு யானைத்தலை வச்சாலும், ஒரு மனுஷன் தலை நாளையும் கொண்டு போய் வித்துட்டு வாடான்னானா. உடனே இவன் எல்லாம் போடும்போது 3 தலை விற்று போச்சு. மனுஷன் தலை இனாமா கொடுக்குறேன்னு சொன்னாலும் வாங்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்போ மனிதர்களுக்கு ஒரு மதிப்பும் இல்லை. இவன் உயிரோடு இருக்கின்ற வரை தான் தான் உபயோகப்பட முடியும், மற்றவங்களுக்கு ஏதாவது செய்ய முடியும். அப்படி உபயோகம் இல்லாத மனிதனுக்கு இந்த ஆணவமும் மற்ற விஷயங்களும் எப்படி தலைமேல் நின்று கூத்தாடுகின்றன என்பதை சொல்லுகின்ற அந்த அமைப்பில் அந்த பாட்டு எழுதியிருப்பார். பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேர்த்தா விறகுக்காகுமா ஞானத்தங்கமே தீயிலிட்டா கரியம் மிஞ்சுமா. ஒரு சித்தர் பாடலுக்கு இணையாக கண்ணதாசனுடைய வரிகள் இதில் ரொம்ப அமர்க்களமாக இருக்கும். அது சவுந்தரராஜனுடைய குரல் கேட்க கேட்க இனிமை. கட்டழகு மேனியைப்பார் பொட்டும் பூவுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டா காசுக்காகுமா, வட்டமிடும் காளையை பார் வாட்ட சாட்டமா, கூனி வளைஞ்சு விட்டா உடம்பு இந்த ஆட்டம் போடுமா. என்ன பாருங்க, அப்படியேவா மனுஷன் இருந்துட போறான். கண்ணதாசன் இது கவிதையில எழுதியிருக்கிறார். முத்தம் என்றும் மோகம் என்றும் சத்தமிட்டு சத்தமிட்டு புத்தி கெட்டு போனதொரு காலம், ரத்தம் வற்றிய பின்பு வந்ததடி ஞானம் என்கிறார். அதனால இந்த கட்டழகு மேனியைப்பார் பொட்டும் பூமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டா காசுக்காகுமா, வட்டமிடும் காளையைப்பார் வாட்ட சாட்டமா, கூனி வளைஞ்சு விட்டா உடம்பு இந்த ஆட்டம் போடுமா. என்ன அற்புதமான வரி பாருங்க. எவ்வளவு மனுஷன் சேர்த்து வைக்கிறான், சொத்து அவன் பாட்டுக்கும் சேர்த்து வைக்கிறான், பொய் கணக்காக எழுதி சேர்த்து வைக்கிறான். இன்றைக்கி பேப்பரை திறந்து பார்த்தோம்னா ஆம்பளை பொம்பளை வித்தியாசமே கிடையாது. அந்த ஆரை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொம்பளையாக இருக்கிறாங்க, பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரூபா சொத்து சேர்த்து அவங்க மாட்டிக்கிறாங்க, கொஞ்சம் கூட பயம் இல்லை. ஒரு PWDயில் ஒரு பெரிய இன்ஜினியராக இருக்கக்கூடிய ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா அவங்க கட்டுக்கட்டாக வெளியில் வந்து ஒரு காரில் வச்சு பேரம் பேசி அவங்க நிறையா வாங்குறாங்க. ஆண்கள் அதே மாதிரி போய் ரைடு பண்ணோம்னா வீடு முழுக்க பணமாக இருக்குது. பொய் கணக்கு எழுதி எவ்வளோ பேர் வந்து சம்பாதிக்கிறாங்க. அவர் எழுதுறாரு, பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு, இவர் போன வருஷம் மழையை நம்பி விதை விதைச்சாரு, ஏட்டு கணக்கை மாற்றி மாற்றி எழுதி வச்சார். 2 அக்கௌண்ட்டு, 3 அக்கௌண்ட்டு, 4 அக்கௌண்ட்டு. கவர்மெண்ட்டை ஏமாத்துறான், அதை ஏமாத்துறான், வரியை ஏமாத்துறான். ஏட்டு கணக்கை மாற்றி மாற்றி எழுதி வச்சார். இந்த கணக்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை, போய் விழுந்தார். எந்த இடத்துல எந்த கணக்கு இருக்குன்னுட்டு சொல்ல முடியாமல் எந்த ஒரு சோர்வினால் வைத்ததொரு பொருள் உண்டாகில் சொல்லு சொல்லு என்று சுற்றமிருந்து ஆர்வினவினாலும் வாய் திறவாதே அந்த காலம் அடைவதன் முன்னம் என்னட்டு சொன்ன மாதிரி எந்த கணக்கு யாருக்கிட்ட இருக்கு, வாய் குளறுது, நெஞ்சு தடுமாறுது. கடைசியில் பார்த்தீங்கன்னா எவனோ ஒருத்தவன் எடுத்துகிட்டு போகிறான். பார்க்குறோம் இல்லையா, இவனுக்கு பயன்பட மாட்டேங்குது. வாயை கட்டி வயத்தை கட்டி பொய் கணக்கு எழுதி சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் யாருக்கோ பயன்படுதே. சமூகத்தில் பார்க்குறோம் இல்லையா, இவர் போட்ட கணக்கு, ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை. இவன் 1000 கணக்கு போடலாம், அவன் கணக்கு இவனுக்கு எப்படி தெரியும்? அறுவடையை முடிக்கும் முன்னே விதைக்கலாகுமாட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா. 30 கோடி முகமுடையாளன்னுட்டு பாரதி பாடினான். இன்னைக்கு 130 கோடி. உலகத்தினுடைய ஜனத்தொகை 800 கோடி. மருந்தை கண்டுபிடிக்கிறான், எல்லாம் கரெக்டு. ஆனால் நிம்மதியாக வாழ முடியுதா என்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி இல்லையா? அறுவடையை முடிக்கும் முன்னே விதைக்கலாகுமா, ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா. 10 புள்ள பெத்த பின்னும் 8 மாசமா, இந்த பாய் மகளுக்கு எந்த நாளும் கர்ப்பவேஷமா. அந்த ஜனத்தொகையினுடைய மொத்த பரிணாமத்தை அது எவ்வளவு ஸ்பீடாக போகுதுங்கிறத வந்து ஒரு சின்ன ஒரு சரணத்தில் அமைக்கிறார். மிக மிக அற்புதமான பாட்டு. என்ன அருமையான ஒரு கவிதை. இது கவிதை என்று தான் சொல்லணும். ஒரு சித்தர் பாடலாட்டம் இருக்கக்கூடிய ஒரு பாடலை ஒரு அற்புதமான ஒரு காட்சியிலே செருகி அந்த விறகு விற்றருளிய அந்த படலத்தினுடைய மொத்த கதையையும் ஒரு பாடலிலே சொல்லிவிட்டார் என்று சொன்னால் கவியரசனுடைய அந்த கவித்தன்மைக்கு நம்ம எது இணையா சொல்ல முடியும்? அற்புதமான கவிஞர், அற்புதமான இசையமைப்பு, அற்புதமான நடிப்பு, அற்புதமான இயக்கம் எல்லாம் சேர்ந்து இந்த பாடலையும் அந்த படத்தையும் தூக்கு தூக்கு என்று தூக்கிவிட்டன என்பது முக்காலும் உண்மை.